Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எல்லாருக்குமே இருக்கிற பெரும் பிரச்சனை அப்படின்னா கடன் பிரச்சனை தாங்க. என்னென்னவோ வழிபாட்டு முறைகள்லாம் செஞ்சு பார்த்துட்டோம், கடன் பிரச்சனையே தீரலை அப்படின்றவங்க இந்த முறையை ஃபாலோ பண்ணி பார்க்கலாங்க. தீராத கடன் தீர கால பைரவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இந்த வழிபாட்டு முறையை நம்ம செய்ய போகிறோம். இப்போ நாம் இருக்கிற காலகட்டத்தில் கடன் இல்லாதவங்களே இல்லை அப்படின்னே சொல்லலாங்க. தனிநபர் கடனாக இருக்கலாம், இல்லை பேங்க்கில் வாங்கின கடனாக இருக்கலாம், இல்லை நகை வச்சு அடமானத்தில் இருக்கிற கடனாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒன்றில் கடன் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அப்படியே கடன் பிரச்சனையே எனக்கு இல்லை அப்படின்னாலும் பிறவி கடன் அப்படின்றது கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்குங்க. கர்ம வினை காரணமாக நிறைய பேர் நிறைய விதமான கஷ்டத்துக்கு ஆளாகிட்டு வரோம். இப்படி பல விதமான துன்பங்களிலும் கஷ்டங்களிலும் சிக்கி இருக்கிறவங்க பைரவரை, கால பைரவரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இந்த எல்லா பிரச்சனையுமே நமக்கு இல்லாமல் போயிட்டு நன்மைகள் நடக்க தொடங்கிடுங்க. கடன் இல்லாத வாழ்க்கை, செல்வ செழிப்பான வாழ்க்கையை விரும்பாதவங்க இந்த உலகத்தில் இருக்க முடியாது. அதுக்காக தானே நம்ம ஓடி ஓடி உழைச்சிட்ருக்கிறோம். என்னதான் ஓடி ஓடி உழைச்சாலுமே தவிர கடன் அதிகமாவதை தவிர குறைஞ்ச பாடு இல்லை. வர்ற வருமானம் வாழ்க்கை நடத்துறதுக்கே சரியாக போகுது. கடனை எப்படி அடைக்கிறது, அப்புறம் எப்படி நம்ம செல்வத்தை சேர்க்கறது, வீண் வரையும் ஆகாமல் எப்படி தடுக்கிறது அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் நிறைய விதங்களில் வழி என்ன அப்படின்னு தேடிட்டு இருக்குங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறோம், கடன் தீர ஒரு பிரார்த்தனை செய்கிறோம், செல்வம் சேர ஒரு பிரார்த்தனை செய்கிறோம். ஆனால் பைரவர் ஒருத்தரை சில குறிப்பிட்ட முறையில் வழிபட்டாலே போதுங்க, கடன் பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் கிடைப்பதோட நமக்கு செல்வ வளமும் பெருகும். அது என்ன வழிபாடு அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் இருக்கிற மிளகு எடுத்து தான் இந்த வழிபாடு செய்ய போகிறோங்க. ஒரு 27 மிளகுகளை சின்னதாக ஒரு வெள்ளை துணியில் வச்சு மூட்டையாக கட்டிக்கணுங்க. அதை வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம தலையணைக்கு அடியில் வச்சு நம்ம படுத்துட்டு தூங்கணுங்க. அதுக்கப்புறம் காலையில் எழுந்தவுடன் குளிச்சுட்டு இந்த மிளகு மூட்டையோட பக்கத்தில் சிவன் கோயிலுக்கு போகணுங்க. கண்டிப்பாக சிவன் கோவிலில் வந்து பைரவர் இருப்பார். பைரவர் சன்னதிக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மிளகு மூட்டையை அந்த நல்லெண்ணெயில் நனைச்சிட்டு தீபம் ஏற்றணுங்க. பைரவருக்கான இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை தோறும் செஞ்சுட்டு வரணுங்க. நீங்கள் என்னைக்கு செய்ய போகிறீங்க, இப்போ செவ்வாய்க்கிழமை செய்ய போகிறீங்க அப்படின்னா திங்கக்கிழமை நைட்டே தூங்க போகிறதுக்கு முன்னாடி 27 மிளகை வந்து ஒவ்வொரு மிளகா அந்த துணியில் வைக்கும்போதும் ஓம் கால பைரவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், ஏதாவது நோய் இருக்குது அப்படின்னா நோய் தீரணும், பயமாக இருந்தால் பயம் நீங்கணும், உங்களை விட்டு எது போகணும்னு நினைக்கிறீங்களோ அது போயிட்டு செல்வம் சேரணும் அப்படின்னு ஒவ்வொரு மிளகாய் எடுத்து வச்சு மூட்டையாக கட்டிக்கோங்க. தூங்கும்போது தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்கிடுங்க. காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு சிவன் கோயிலுக்கு போயிட்டு நல்லெண்ணெய் திரி வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போயிடுங்க. சிவப்பு கலர் திரி பைரவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சிவப்பு கலர் திரி நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே தீபம் ஏற்றி பைரவரை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. 9 நீங்கள் செவ்வாய்க்கிழமை செய்ய போகிறீங்க அப்படின்னா 9 செவ்வாய்க்கிழமை செய்யணும். வெள்ளிக்கிழமை செய்ய போகிறீங்க அப்படின்னா 9 வாரம் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. உங்களுக்கு தொல்லை கொடுக்குற கடன் பிரச்சனை சீக்கிரத்தில் தீர்ந்து மனசுக்கு மகிழ்ச்சி கிடைக்குங்க. தீபம் ஏற்றும் போதே கடன் தீரணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கூட நீங்கள் வந்து கோவிலில் உட்காந்துட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வரலாங்க. இது வந்து 9 வாரம் கோவிலில் செய்ய வேண்டிய வழிபாடு. கோவிலில் செய்யறதுக்கு முன்னாடி 27 மிளகை வந்து தலையணைக்கு அடியில் வச்சுட்டு செய்யணுங்க. 9 வாரம் செய்கிற மாதிரி நீங்கள் வந்து நாளை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நடுவில் பெண்களுக்கு வந்து அந்த தள்ளி போச்சு அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாதுங்க. அந்த வாரத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த வாரத்துலேருந்து கண்டினியூ பண்ணிக்கலாங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது தவிர வீட்லேயே கூட ஒரு எளிமையான வழிபாடு செய்யணுங்க. இந்த வழிபாட்டை வந்து சனிக்கிழமைகளை நம்ம வீட்டில் செய்யலாங்க. உங்கள் வீட்டில் கால பைரவரோட ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா அதை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வீட்டில் வந்து கால பைரவரோட ஃபோட்டோ இருக்காது. சொர்ண ஆகாஷ்ண பைரவரோட ஃபோட்டோ வச்சு வீட்டில் வழிபாடு செய்யலாங்க. அந்த ஃபோட்டோ இருந்தால் கூட அதை கூட தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. படத்துக்கு முன்னாடி படம் இல்லைனாலும் ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. சிவன் படம் வச்சுருந்தீங்க அப்படின்னா சிவன் படத்துக்கு முன்னாடி கூட இந்த வழிபாட்டை செய்யலாம். ஒரு பித்தளை தாம்பால் தட்டில் பச்சரிசியை பரப்பி அதுக்கு மேலே அகல் விளக்கு ஒன்று புதுசாக வாங்கி வைக்கணுங்க. ஏற்கனவே பயன்படுத்தின விளக்கு வைக்கக்கூடாது. புதுசாக வாங்கி வச்சுட்டு அந்த அகலில் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு நிற திரி போட்டு விளக்கேற்றணுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சிவப்பு நிறம் அப்படின்றது காலபைரவருக்கும் ரொம்ப பிடிச்சது. அதே போல் செவ்வரளி பூக்கள் கிடைச்சிது அப்படின்னாலும் செவ்வரளி பூக்களை வைக்கலாம். செவ்வரளி பூக்கள் கிடைக்கல அப்படின்னா சிவப்பு நிற மலர்கள் எதுவாக இருந்தாலுமே அதை வந்து பைரவருக்கு வைக்கலாங்க. விளக்கு ஏற்றின பிறகு அந்த விளக்குல 7 மிளகுகளை போடணுங்க. ஒவ்வொரு மிளகு போடும்போதும் உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அந்த பிரச்சனை தீர்ந்து செல்வம் பெருகணும். இப்போ கடன் இருக்குது அப்படின்னா கடன் தீர்ந்து செல்வம் பெருகணும். நோய் இருக்குது அப்படின்னா நோய் போயிட்டு எனக்கு செல்வம் பெருகணும் அப்படின்னு நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பைரவரை நம்மளுடைய வேண்டுதல்களை சொல்லிட்டு பிரார்த்தனை செஞ்சுக்கணுங்க. பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும், பயம் நீங்கணும், கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வ செழிப்பு உயரணும் அப்படின்னு நம்மளுடைய மனக்குறைகளை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கலாங்க. இப்படி தீபத்தில் மிளகுகளை போட்டு வழிபடும் போது பைரவரோட அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. தொடர்ந்து 11 கிழமைகள், 11 சனிக்கிழமைகள் வீட்டில் செய்யணும். 9 வாரம் வந்து கோவிலில் செய்யணுங்க. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த 2 நாளில் ஏதாவது ஒரு நாளை செலக்ட் பண்ணிவிட்டு 9 வாரம் கோவிலில் மிளகு மூட்டையில் தீபம் ஏற்றணும். வீட்டிலேயே சனிக்கிழமையில 11 வாரங்கள் தொடர்ந்து 11 சனிக்கிழமைகள் இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வர நல்ல பலன்கள் கிடைக்குங்க. தாம்பாளத்தில் வைக்கிற அரிசியை வந்து ஒவ்வொரு முறையும் மாற்றணும். இந்த சனிக்கிழமை நம்ம வைக்கிறோம் அப்படின்னா மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை எடுத்து நாம் சமையலுக்கும் பயன்படுத்திக்கலாம். இல்லை சக்கரை பொங்கல் செஞ்சு நாமளும் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம். பசுமாட்டுக்கு வந்து உணவாக வைக்கலாம். யாருக்காவது தானமாக கொடுக்கலாம். எது வேணாலும் செய்யலாங்க. அது வந்து நம்மளுடைய விருப்பம் தாங்க. அடுத்த சனிக்கிழமை செய்யும்போது புதுசாக பச்சரிசி போட்டு இந்த பரிகாரத்தை செய்யணும். 11 வாரம் தொடர்ந்து செய்ய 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 நல்ல பலன்கள் கிடைக்குங்க. எப்பவுமே கால பைரவர் வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த உக்கிர தெய்வங்கள் வழிபாடெல்லாம் பார்க்கறதுக்கு தான் அவங்கள பார்க்கறதுக்கு ரொம்ப பயமா இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப குழந்தை மனம் கொண்டவங்க அப்படின்னு சொல்றாங்க. எது நம்ம கண்ணீர் மல்கி கேட்டாலுமே உடனே செஞ்சு தந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில கால பைரவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப உடனே பலன் தரக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா கால பைரவருங்க. எப்படி நரசிம்மர் நாளை என்பது நரசிம்மர் கிட்ட இல்லை அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி தாங்க இந்த கால பைரவர் வழிபாடும். நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நீங்க ஒரு தரம் செஞ்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தானே. வீட்டில் இப்போ கோவிலில் பக்கத்தில் சிவன் கோயிலே இல்லை, எங்களால் சிவன் கோயிலை போயிட்டு செய்ய முடியாது அப்படின்றவங்க கூட சனிக்கிழமையில வீட்டில் நீங்கள் வந்து இந்த பச்சரிசிக்கு மேலே புதுசாக அகல் விளக்கு, முதல் வாரம் தான் புதுசாக அகல் விளக்கு வைக்கணுங்க. அடுத்தடுத்த வாரம் அந்த 11 வாரமே அதே விளக்கையை கழுவி நம்ம பயன்படுத்திக்கலாங்க. அந்த சந்தேகம் வரும், அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. பொதுவாக வந்து அஷ்டமியில கால பைரவர் வழிபாடு செஞ்சால் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்றது நம்மள எல்லாருக்குமே தெரியும். மாசத்துல 2 அஷ்டமி வரும் நமக்கு. வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமியில நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும், நோய் தீரணும், பயம் போகணும், கோர்ட்டு கேஸ் வழக்குல வந்து வெற்றி அடையணும் அப்படின்னா தேய்பிறை அஷ்டமி திதியில கால பைரவர் வழிபாடு செய்யலாங்க. கால பைரவர் வழிபாடு எந்த அளவுக்கு சிறந்ததோ அதே போல அஷ்டமி திதியில வராகி அன்னை வழிபாடு செஞ்சாலுமே நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. வளர்பிறை அஷ்டமி திதியில சொர்ண ஆகாஷ்ண பைரவரை வழிபாடு செய்யலாங்க. செல்வம் சேரணும், பணம் சேரணும், வீடு வாங்கணும், அதுக்கப்புறம் ஒரு கார் வாங்கணும், இந்த மாதிரி என்ன தேவையோ செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா சொர்ண ஆகாஷ்ண பைரவர் ஃபோட்டோ வீட்டில் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. கண்டிப்பாக ஃபோட்டோ இருக்கணுமா அப்படின்லாம் கேட்காதீங்க. எல்லா தெய்வங்களுடையும் ஃபோட்டோயும் வீட்டில் வைக்கணும் அப்படின்னா நமக்கு பூஜை அறையும் பத்தாது, நம்ம வீடுமே பத்தாது. எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறதா இருந்தாலுமே ஒரு தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில அவங்கள ஆவாகனம் செஞ்சு வழிபாடு செய்யலாங்க. இப்போ வளர்பிறை அஷ்டமியில சொர்ண ஆகார்ஷண பைரவர் வழிபாடு, தேய்பிறை அஷ்டமியில வந்து கால பைரவர் வழிபாடு. இது ரெண்டுத்தையும் பொறுத்து குழப்பிக்காதீங்க. இப்போ தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்கிறவங்க வளர்பிறை அஷ்டமி வழிபாடு செய்ய மாட்டாங்க. ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க, இப்போ கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கிறாங்க அப்படின்னா தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமி 11 வாரமோ 9 வாரமோ எத்தனை வாரம் நீங்கள் வந்து பிரார்த்தனை வச்சுக்கிறீங்களோ அத்தனை வாரம் அந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடு மட்டும் செய்யணுங்க. இப்போ அஷ்டமி திதியில வழிபாடு செய்ய முடியாதவங்க செவ்வாய்க்கிழமையில வெள்ளிக்கிழமையில அந்த மிளகு தீபம் ஏற்றுங்க. வீட்லேயும் வழிபாடு செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இன்னைக்கு வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனுக்குடன் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.